இந்தியா ஏறத்தாழ டேஷ் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயகமாக விளங்குகிறது. Option D 5000. India ஒரு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் பி துணைக்கண்டம். நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக இல்லாதவர்கள் யார்? ஆப்ஷன் டி இவற்றில் எதுவும் இல்லை. இந்தியாவில் அதிகமாக மழை பொழியும் பகுதி? Option C Mawsynram. Mawsynram எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option C Meghalaya. இந்தியாவில் குறைவான மழைப்பொழிவும் பகுதி? Option B Jaisalmer. Jaisalmer எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option A Rajasthan. இந்தியாவில் உள்ள மதங்களில் சரியானது எது? ஆப்ஷன் ஏ சீக்கியம், ஆப்ஷன் பி இஸ்லாமியம், ஆப்ஷன் சி ஜொராஸ்ட்ரியம், ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சமூகத்தின் அடிப்படை அலகு? ஆப்ஷன் பி குடும்பம். 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் டேஸ் முக்கிய மொழிகளும் டேஸ் பிற மொழிகளும் உள்ளன. ஆப்ஷன் பி 122 முக்கிய மொழிகளும் 1599 பிற மொழிகளும் உள்ளன. இந்தியாவில் உள்ள முக்கிய மொழி குடும்பங்களின் எண்ணிக்கை? Option C 4. இந்திய மொழி குடும்பங்களில் சரியானது? Option A Indo Aryan, option B Dravidian China Tibetan, option C Austroasiatic, option D அனைத்தும் சரி. திராவிட மொழிகளில் மிக பழமையான மொழி? Option C Tamil. இந்திய அரசால் முதல் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி? Option B Tamil. Tamil செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ 2004. இந்திய அரசால் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள செம்மொழிகளின் எண்ணிக்கை? Option B 6. Jammu Kashmir மற்றும் லடாக் தனி யூனியன் பிரதேசங்களாக செயல்படத் தொடங்கிய நாள்? Option B 31/10/2019. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகளில் டேஸ் சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டவை. Option C 60. இந்தியாவில் உள்ள இசை வடிவங்களில் சரியானது எது? ஆப்ஷன் ஏ தமிழ் செவ்வியல் இசை, ஆப்ஷன் பி நாட்டுப்புற இசை லாவணி இசை, ஆப்ஷன் சி கஜல் இசை, ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. பொறுத்துக. வட இந்தியா, அசாம், மணிப்பூர், ஒடிஷா.
வட இந்தியா கதக், அஸ்ஸாம் சத்ரியா, மணிப்பூர் மணிப்புரி, ஒடிசா ஒடிசி. ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4 சரி. பொறுத்துக. அஸ்ஸாம் பிஹி, கர்நாடகா யக்ஷகானம், ஆந்திர பிரதேசம் குச்சிப்புடி, கேரளா தெய்யம். சரியான விடை ஆப்ஷன் பி 4, 3, 2, 1. பொறுத்துக. கேரளா மோகினியாட்டம், தமிழ்நாடு கோலாட்டம், பஞ்சாப் பாங்கரா, ஜம்மு மற்றும் காஷ்மீர் தும்ஹல். கேரளா மோகினியாட்டம், தமிழ்நாடு கோலாட்டம், பஞ்சாப் பாங்கரா, ஜம்மு மற்றும் காஷ்மீர் தும்ஹல். பொறுத்துக வினா. குஜராத் கார்பா, ராஜஸ்தான் கல்பேலியா, கேரளா கதகளி, உத்தரப்பிரதேசம் சோலியா. குஜராத் கார்பா, ராஜஸ்தான் கல்பேலியா, கேரளா கதகளி, உத்தரப்பிரதேசம் சோலியா. தாண்டியா என்பது எம்மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம்? Option B Gujarat. Ghoomar என்பது எம்மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம்? Option C Rajasthan. இந்த இடத்துல ராஜஸ்தான் ஜா வரும். ராசலீலா என்பது எம்மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம்? Option A Uttar Pradesh. India வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது என்ற சொற்றொடரை உருவாக்கியவர்? Option A Jawaharlal Nehru. Discovery of India என்ற நூலை எழுதியவர்? Option A Jawaharlal Nehru. இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என கூறியவர்? Option D V A. Smith. பொறுத்துக வினா. நீக்ரிட்டோக்கள். நீக்ரிட்டோக்கள் அப்படிங்கிறது இந்திய இனம். கடற்கரை பகுதிகள் மீன்பிடித்தல், ஜொராஸ்ட்ரியம் மதம், வேற்றுமையில் ஒற்றுமை இந்தியா.
சரியான விடை ஆப்ஷன் பி. இந்தியாவில் டேஷ் மாநிலங்களும் டேஷ் யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. ஆப்ஷன் டி 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. கீழ்கண்டவற்றுள் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை? ஆப்ஷன் டி கன்ஃபியூஷிய மதம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை? Option C 22. Dash மாநிலத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. Option A Kerala. Mohiniyattam dash மாநிலத்தின் செவ்வியல் நடனமாகும். Option A Kerala. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலா எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்தார்? Option D 27. Nelson Mandela சிறையிலிருந்து விடுதலையான ஆண்டு? ஆப்ஷன் சி 1990. தென்னாப்பிரிக்காவில் காணப்பட்ட இனநிற வெறிக்கு முடிவு கட்டியவர்? Option B Nelson Mandela. மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் என்ற அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என்று கூறும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு? ஆப்ஷன் பி 15(1), 15/1. பாபா சாஹேப் என்று பிரபலமாக அழைக்கப்படுபவர்? Option D Bhimrao Ramji Ambedkar. Doctor Ambedkar MA பட்டம் பெற்ற ஆண்டு? ஆப்ஷன் சி 1915. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவுக்குழு தலைவராக நியமிக்கப்பட்டவர்? Option C Ambedkar. இந்திய அரசியலமைப்பின் தந்தையாக கருதப்படுபவர்? Option C Ambedkar. சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர்? Option D Ambedkar. Doctor அம்பேத்கருக்கு எந்த ஆண்டு அவரது மறைவுக்கு பின் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது? ஆப்ஷன் சி 1990. இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர்? Option C Abdul Kalam. Abdul Kalam குடியரசுத் தலைவராக பதவி வகித்த ஆண்டுகள்? ஆப்ஷன் பி 2002 முதல் 2007. ஏபிஜே அப்துல் கலாம் பள்ளிப்படிப்பை முடிந்த மாவட்டம்? Option A Ramanathapuram. APJ Abdul Kalam பள்ளிப்படிப்பை முடித்த மாவட்டம்? Option A Ramanathapuram. APJ Abdul Kalam இந்தியாவின் உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருதை பெற்ற ஆண்டு? Option C 1997. India 2020 என்ற புத்தகத்தை எழுதியவர்? Option A Abdul Kalam. Agni Siragugal என்ற புத்தகத்தை எழுதியவர்? Option B Abdul Kalam. எழுச்சி தீபங்கள் என்ற புத்தகத்தை எழுதியவர்? Option C Abdul Kalam. The luminous spark என்ற புத்தகத்தை எழுதியவர்? Option D Abdul Kalam.
மிஷன் இந்தியா என்ற புத்தகத்தை எழுதியவர் ஆப்ஷன் சி அப்துல் கலாம். இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் டி அப்துல் கலாம். விஸ்வநாதன் ஆனந்த் இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டரான ஆண்டு ஆப்ஷன் டி 1988. இந்தியாவில் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருது ஆப்ஷன் சி ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது. ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை பெற்ற முதல் விளையாட்டு வீரர் ஆப்ஷன் ஏ விஸ்வநாதன் ஆனந்த். விஸ்வநாதன் ஆனந்த் ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது பெற்ற ஆண்டு ஆப்ஷன் டி 1991-92. சி இளவழகி தேசிய கேரம் சாம்பியன் போட்டியில் முந்தைய உலக சாம்பியனான ரேஷ்மி குமாரியை தோற்கடித்து வெற்றி பெற்ற ஆண்டு ஆப்ஷன் பி 2008. மாரியப்பன் தங்கவேலு ரியோ பாரோ ஒலிம்பிக் ஆண்கள் உயரம் தாண்டுதல் T42 போட்டியில் 1.89 மீட்டர் உயரம் தாண்டி தங்கப்பதக்கம் வென்ற ஆண்டு ஆப்ஷன் சி 2016. மாரியப்பன் தங்கவேலு எந்த மாவட்டத்தைச் சார்ந்தவர்? Option C Salem. தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதத்தில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் ஆப்ஷன் ஏ கன்னியாகுமரி. தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதத்தில் இரண்டாம் இடம் வகிக்கும் மாவட்டம் ஆப்ஷன் பி சென்னை. தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதத்தில் மூன்றாம் இடம் வகிக்கும் மாவட்டம் ஆப்ஷன் சி தூத்துக்குடி. தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதத்தில் நான்காம் இடம் வகிக்கும் மாவட்டம் ஆப்ஷன் டி நீலகிரி. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கன்னியாகுமரி மாவட்டத்தின் எழுத்தறிவு விகிதம் ஆப்ஷன் ஏ 92.14%. தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குறைவான எழுத்தறிவு விகிதத்தை பெற்ற மாவட்டம் ஆப்ஷன் டி தருமபுரி. தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இரண்டாவது குறைவான எழுத்தறிவு விகிதத்தை பெற்ற மாவட்டம் ஆப்ஷன் சி அரியலூர். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அதிகமான பாலின விகிதத்தை பெற்றுள்ள மாவட்டம் ஆப்ஷன் ஏ நீலகிரி. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அதிகமான பாலின விகிதத்தில் இரண்டாம் இடம் பெற்றுள்ள மாவட்டம் ஆப்ஷன் பி தஞ்சாவூர். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அதிகமான பாலின விகிதத்தில் மூன்றாம் இடம் பெற்றுள்ள மாவட்டம் ஆப்ஷன் சி நாகப்பட்டினம். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அதிகமான பாலின விகிதத்தில் நான்காம் இடம் பெற்றுள்ள மாவட்டம் ஆப்ஷன் டி தூத்துக்குடி. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நீலகிரி மாவட்டத்தின் பாலின விகிதம் 1000 ஆண்களுக்கு ஆப்ஷன் ஏ 1041.
2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தஞ்சாவூர் மாவட்டத்தின் பாலின விகிதம் 1000 ஆண்களுக்கு ஆப்ஷன் பி 1031. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பாலின விகிதம் 1000 ஆண்களுக்கு ஆப்ஷன் சி 1025. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தூத்துக்குடி மாவட்டத்தின் பாலின விகிதம் ஆப்ஷன் டி 1024. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் குறைவான பாலின விகிதத்தை பெற்றுள்ள மாவட்டம் ஆப்ஷன் ஏ தருமபுரி. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் குறைவான பாலின விகிதத்தை பெற்றுள்ள மாவட்டத்தினை ஏறி வரிசைப்படுத்தி எழுதணும் அப்படின்னா ஆப்ஷன் சி 4 3 2 1, அதாவது தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தருமபுரி மாவட்டத்தின் பாலின விகிதம் 1000 ஆண்களுக்கு ஆப்ஷன் ஏ 946. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சேலம் மாவட்டத்தின் பாலின விகிதம் 1000 ஆண்களுக்கு ஆப்ஷன் பி 954. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பாலின விகிதம் ஆப்ஷன் சி 956. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ராமநாதபுரம் மாவட்டத்தின் பாலின விகிதம் ஆப்ஷன் டி 977. பின்வருவனவற்றுள் எது பாரபட்சத்திற்கான காரணம் அல்ல? ஆப்ஷன் டி புவியியல். பாலின அடிப்படையில் நடத்தப்படும் பாகுபாடு குறிப்பிடுவது ஆப்ஷன் ஏ பாலின பாகுபாடு. பாலின அடிப்படையிலான ஒத்த கருத்து உருவாதல் பெரும்பாலும் சித்தரிக்கப்படுவது ஆப்ஷன் ஏ திரைப்படங்கள், ஆப்ஷன் பி விளம்பரங்கள், ஆப்ஷன் சி தொலைக்காட்சி தொடர்கள். இவை அனைத்தும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 92 கொஷின்ஸில் நீங்கள் எத்தனை கொஷின்ஸ்க்கு சரியாக ஆன்சர் கெஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. மேலும் உங்களுடைய சஜெக்ஷன் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கேற்ற போல் நாங்கள் வீடியோ ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொடுக்கக்கூடிய சயின்ஸ், சோசியல், தமிழ் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. புக் கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு வாங்கிக்கோங்க. Thank you, all the best.